அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையின் சார்பாக மதுரை அவனியாபுரத்தில் பெண்களுக்கான தௌஹீத் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியை நாம் நடத்தி வருகிறோம். சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்லாமிய பெண்களுக்கு மார்க்க கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த கல்லூரி இறையருளால் மிகச்சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் பாடம் பயின்ற நூற்றுக்கணக்கான மாணவிகள் தமிழகம் முழுவதும் ஆலிமாக்களாக இருக்கிறார்கள். மக்தபு மதரசாக்களில் சிறார்களுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியைகளாய் இருப்பதை பார்க்கிறோம். நூற்றுக்கணக்கான மாணவிகள் தாவா பணிகளை, ஏகத்துவ பிரச்சாரத்தை வீரியமாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், இவ்வுலகம் முழுவதும் உள்ள செல்வத்தில் பயனளிக்கிற செல்வம் எது தெரியுமா? அல் மர்அத்து ஸாலிஹா, நல்லொழுக்கமுள்ள பெண்தான் என்றார்கள். இஸ்லாமியர்களின் குடும்பத்திலே நல்லொழுக்கமுள்ள பெண்ணை உருவாக்குவது ஒவ்வொருவருக்குமான கடமையாய் இருக்கிறது. அந்த வகையில் தௌஹீத் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியில மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து உங்கள் பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாய் உருவாக்குவதற்கு அன்போடு அழைக்கிறோம். தௌஹீத் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியில் ஏராளமான பாடத்திட்டங்களை ஓராண்டு காலம் நாம் வைத்திருக்கிறோம். அவற்றில் இஸ்லாமிய கொள்கை விளக்கம், மார்க்க மசாயில் சட்டங்கள், வணக்க வழிபாடுகள் தொடர்பான தொழுகை சட்டம், நோன்பின் சட்டம், ஜனாசா சட்டம், ஹஜ் உம்ரா சட்டங்கள் போன்ற அடிப்படை சட்டங்களை கற்றுக் கொடுக்கிறோம். நபிகள் நாயகம் வரலாறு, அரபு மொழியியல், சொல்லிலக்கணம், சொற்றொடர் இலக்கணம் போன்ற ஏராளமான பாடத்திட்டங்களுக்கு கீழாக வகுப்புகள் நடந்து வருகிறது. கூடுதல் சிறப்பம்சமாக சிறப்பு வகுப்புகளாக ஃபராயில் வாரிசுரிமை சட்டங்கள், சத்திய கொள்கை எது, வழிகேட்டு கொள்கை எது, அசத்திய கொள்கை எது என்பதையெல்லாம் மாணவிகளுக்கு பிரித்தறிகிற வகையில் சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னும் கூடுதல் சிறப்பம்சமாக மாணவிகள் ஓராண்டு கல்வி முடிந்து தங்கள் பகுதிகளுக்கு சென்று ஏகத்துவ பிரச்சாரத்தை வீரியமாய் செய்வதற்காக பல்வேறு தலைப்புகளுக்கு கீழாக பேச்சு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு ஏகத்துவத்தை ஆழமாய் விதையாய் விதைத்துக் கொண்டிருக்கிறோம். தௌஹீது இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், மையுரிதில்லாஹு பிஹி கைரா யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டானோ அவர்களை மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவர்களாய் ஆக்குகிறான். அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் மார்க்க கல்வியை, மார்க்கத்தில் விளக்கம் பெறுகிற ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். சகோதரர்களே, இஸ்லாமியர்களே, நம் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் நன்மையை அருவியாய் கொட்ட வேண்டுமானால் மார்க்க கல்வியை நீங்கள் அவசியம் கொடுக்க வேண்டும். தௌஹீத் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியிலே உங்கள் பெண் பிள்ளைகளை சேர்த்து மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவர்களாய், அல்லாஹ்வின் பேரருளை பெற்றவர்களாய் நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கான இஸ்லாமிய கல்லூரிக்கு மார்க்க கல்வியை கற்பதற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். அட்மிஷன் நடைபெறும் நாள், அட்மிஷனுக்கான முழு விவரங்கள் அனைத்துமே உங்களுக்கு தகவலாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை முழுமையாய் படித்து அல்லாஹுவின் மார்க்க கல்வியை பெறுவதற்காக அன்போடு உங்களை அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.